ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ராஷகர் ஃப்ரம் பிஆர் வாக்ஸ் அண்ட் டாக்ஸ் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க அதே நேரத்தில் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம இருந்து போடக்கூடிய வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உடனே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும் அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்டுக்கலாம் ஓகேவா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுறீங்களா அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க இந்த கதையை கேட்டுட்டு கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கமெண்ட்டை சொல்லணும் ஓகேவா இந்த கதை முடிவு பார்த்துட்டு அதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் அதுதான் இந்த கதையை நம்ம கேட்டதுல அல்லது இந்த கதையை படிச்சதுல நமக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயமே ஓகேவா கூப்பா ராஜகோபாலன் கூப்பாரா எழுதிய விடியுமா அப்படிங்கிற ஒரு த்ரில்லர் சிறுகதை கூப்பா ராஜகோபாலன் அவர்கள் வந்து கூப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு அன்போடு அழைக்கப்படுபவர் நிறைய கதைகள் எழுதியிருக்காரு சரித்திர கதைகள் சமூக கதைகள் நகைச்சுவை கதைகள் நெக்கச்சக்கமாக எழுதியிருக்காரு அவருடைய கதைகள் வந்து ரொம்ப ரொம்ப மெச்சூர்டா சமுதாயத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை பிரதிபலிக்கிற மாதிரி கண்டிப்பாக இருக்கும் அதில் இந்த விடியுமா அப்படிங்கிற ஒரு சிறுகதை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான கதை இந்த கதையில் வந்து ஒரு விசேஷமும் இருக்கு ஒரு த்ரில்லர் சிறுகதை கேட்கலாமா இந்த கதை வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து சிறந்த தமிழ்ல நூறு சிறுகதைகளை வந்து தொகுத்து இருக்காரு தமிழ்ல வெளிவந்த சிறுகதைகளில் சிறந்த சிறுகதைகள் நூறு அப்படிங்கிறதுல தொகுிருக்காரு அதுல கூப்பா ராஜகோபாலன் அவர்கள் எழுதிய விடியுமா விடியுமா அப்படிங்கிற ஒரு கதையும் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறது ஒரு சிறப்பு அம்சம் ஒரு சிறப்பான விஷயம் கூட ஓகேவா கதை கேட்கலாமா கதை வாசிப்பது உங்கள் ராஜசேகர் தந்தியை கண்டு எல்லோரும் இடிந்து உட்கார்ந்து போனோம் அதில் கண்டிருந்த விஷயம் எங்களுக்கு அர்த்தமே ஆகவில்லை போல் இருந்தது சிவராமையர் டேஞ்சரஸ் என்ற இரண்டு வார்த்தைகளே இருந்தன தந்தி சென்னை ஜெனரல் ஆஸ்பத்திரியிலிருந்து வந்திருந்தது என் தமக்கை இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் சென்னையிலிருந்து வந்தாள் அப்பொழுது எங்கள் அத்திம்பேர் நன்றாக குணமடைந்து விட்டார் நோயின் சின்னம் கொஞ்சம் கூட இல்லை என்று பிரபல வைத்தியர்கள் நிச்சயமாக சொல்லிவிட்டார்கள் ஓங்கி தலையில் அடித்தது போல கொஞ்சம்மாள் பிரமை தட்டி போய் உட்கார்ந்திருந்தாள் எங்கள் எல்லோருடைய மனதிலும் ஒரு பெருத்த போர் நடந்து கொண்டிருந்தது இருக்காது ஏன் இருக்கக்கூடாது இருக்கும் என்று இரண்டு விதமாக மனதில் எண்ணங்கள் உதித்துக் கொண்டிருந்தன இருக்கும் என்ற கட்சி தந்தியின் பலத்தில் வேரூன்றி வழுக்க வழுக்க இருக்காது என்ற கட்சி மூளை முடுக்குகளிலெல்லாம் ஓடி பாய்ந்து தனக்கு பலம் தேட ஆரம்பித்தது தந்தியில் கண்டிருந்ததை திரும்பத் திரும்ப படித்தோம் அதில் ஒன்றும் பிசகு இருக்கவே முடியாது சென்னை ஜெனரல் ஆஸ்பத்திரியிலிருந்து தான் வந்திருந்தது சந்தேகமில்லை காலையில்தான் அடித்திருக்கிறார்கள் கொஞ்சம்மாள் பேருக்குத்தான் தவறு எப்படி நேர்ந்திருக்க முடியும் ஆனால் இவ்வளவு சீக்கிரத்தில் என்ன நேர்ந்திருக்க முடியும் மூன்று நாட்களுக்கு முன்புதானே கடிதம் வந்தது ஏதாவது உடம்பு சௌகரியம் இல்லாமல் இருந்தால் அதில் எழுதாமல் இருப்பாரோ என் தமக்கையும் நானும் சாயந்திரம் ரயிலில் சென்னைக்கு புறப்பட்டோம் அதுதான் அன்று கும்பகோணத்திலிருந்து சென்னைக்கு போகும் முதல் வண்டி புறப்படுவதற்கு முன் நல்ல வேலை பார்த்து பரஸ்தானம் செய்தோம் சாஸ்திரிகள் ஒண்ணும் இருக்காது கிரகம் கொஞ்சம் பீடிக்கும் அவ்வளவுதான் என்றார் அம்மா தெய்வங்களுக்கெல்லாம் ஞாபகமாக ஒன்றை கூட விடாமல் பிரார்த்தனை செய்து கொண்டு மஞ்சள் துணியில் காணிக்கை முனிந்து வைத்தாள் குஞ்சம்மாளுக்கு மஞ்சள் கிழங்கு குங்குமம் புஷ்பம் வெற்றிலைப்பாக்கு சேம தண்டுலம் எல்லாம் மறந்து போகாமல் மடி நிறைய கட்டி கொடுத்தாள் பசியுடன் போகக்கூடாது என்று புறப்படும் பொழுது கட்டாயப்படுத்தி இருவரையும் சாப்பிட செய்தாள் குஞ்சம்மாள் இயந்திரம் போல சொன்னதையெல்லாம் செய்தாள் சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணு என்றதும் போய் நமஸ்காரம் செய்தாள் அவள் கதிகலங்கி போயிருந்தாள் என்பது அவள் பேச்சற்று போயிருந்ததிலிருந்தே நன்றாக தெரிந்தது அவளுடைய கலகலப்பு முதல் தடவையாக அன்று எங்கோ அடங்கிவிட்டது அம்மா வாசலில் போய் சகுனம் பார்த்தாள் திவ்யமான சகுனம் காவேரியிலிருந்து அடுத்த வீட்டு சுந்தரி ஜலம் எடுத்துக்கொண்டு எதிரே வந்தாள் ஒன்னும் இருக்காது நமக்கே அப்படியெல்லாம் வர்றது நாம ஒருத்தருக்கு ஒன்னு கெடுதல் என்னலையே என்றெல்லாம் அம்மா அடிக்கடி தன்னையும் பிறரையும் சமாதானம் செய்து கொண்டிருந்தாள் ரயில் ஏறுகிற போது மணி சுமார் எட்டு இருக்கும் இரவு பூராவும் போயாக வேண்டுமே என்று துடித்தோம் போய் இறங்குவதற்கு முன் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்றதால் கொஞ்சம் கொஞ்சமாக துடிப்பும் கலக்கமும் கூட மட்டுப்பட்டன இரண்டு ஜன்னல்களின் அருகில் நேர் எதிராக இரண்டு பெஞ்சுகளில் உட்கார்ந்தோம் நீ புறப்படுகிற போது ஒன்றுமே இல்லையே அக்கா என்றேன் ஏதாவது பேச்சு கொடுக்க வேண்டும் என்று ஒண்ணும் இருந்தால் நான் புறப்பட்டு வருவேனா என்று அவள் ஏக்கம் நிறைந்த குரலில் பதில் சொன்னாள் அதற்குள் திடீரென்று ஒன்றும் ஏற்படுவதற்கு காரணமே இல்லையே எது எப்படியானாலும் மனசை சில மணி நேரங்களாவது ஏமாற்றி தத்தளிப்பை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தது போல பேச்சு வெளிவந்தது நான் இந்த நோன்புக்காக இங்கே தாமதம் செய்யாமல் போயிருக்காமல் போனேன் ஒருவேளை அக்கா நோன்பிற்காக நீ இங்கே இருந்து விட்டதுதான் அத்திம்பேருக்கு கோபமோ அவர் உடனே ஒரும்படியாக எழுதியிருந்தார் நாம் ஒரு வாரத்தில் வருவதாக பதில் எழுதினோம் அதற்காகத்தான் இப்படி தந்தி அடித்து விட்டாரோ ஆஸ்பத்திரியிலிருந்து வந்திருக்கேப்பா ஆஸ்பத்திரி பெயரை வைத்து அத்திம்பேரே அடிக்கக்கூடாதா என்ன அப்படி அடிக்க முடியுமோ கொஞ்சம்மாள் குரலில் ஆவல் இருந்தது ஏன் முடியாது தந்தி ஆபீஸில் ஒருவேளை அப்படி இருக்குமோ என்று கேட்டபொழுது குஞ்சம்மாளின் முகம் கொஞ்சம் மலர்ந்து விட்டது அப்படித்தான் இருக்க வேண்டும் இப்படி திடீரென்று ஒன்றும் ஏற்பட காரணமே இல்லை முந்தநாள் தானே கடிதாசி வந்தது ஆமாம் அதில் உடம்பை பத்தி ஒண்ணுமே இல்லையே தந்தி அடித்தால் நாம் உடனே புறப்பட்டு வருவோம் என்றுதான் அடித்திருக்கிறார் வீட்டிலிருந்து அடித்தால் கூட அவ்வளவு தாக்காது என்று ஆஸ்பத்திரி பேரை வைத்து அடித்திருக்கிறார் பேர் அப்படி அடிக்க முடியுமாடா அம்பி அப்படி இருக்குமா என்று மறுபடியும் குஞ்சம்மாள் சந்தேகத்துடன் கேட்டாள் அவள் அப்படி கேட்ட பொழுது முடியாது என்று எனக்கு தெரிந்திருந்தால் கூட சொல்ல மனம் வந்திருக்குமோ என்னவோ நீ வேண்டுமானால் பாரேனக்கா எழும்பூர் ஸ்டேஷனில் வந்து இருக்க போகிறார் என்றே நான் மனதில் ஆழத்தில் பீதி அது பாட்டுக்கு புழு போல கொண்டே இருந்தது மேலே மட்டும் சமாதானம் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தரம் அந்த திகில் மேல் மட்டத்திற்கு வந்து தலையெடுக்கும் உடம்பு பதறும் நெஞ்சு உளரும் அடிவயிறு கலங்கும் முகம் விகாரமடையும் மறுபடியும் மெதுவாக சமாதானத்தின் பலம் அதிகமாகும் பயத்தை கீழே அமுக்கிவிடும் சுகமோ துக்கமோ எந்த நிலைமையிலும் நீடிக்க முடியாது என்பதற்கு மனித சுபாவத்தில் இதுவும் ஒரு அத்தாட்சியோ ரயில் வண்டி வெறி பிடித்தது போல தலை ஓடிக்கொண்டிருந்தது எங்கேயோ சென்னையில் விடிய போகும் ஒரு காளையை நோக்கி கன வேகமாக போய் கொண்டிருந்தது போல் இருந்தது துக்கத்தில் தலையெடுக்கும் தைரியம் போல தொலை இருளில் அந்த ஒளி தொடர் விரைந்து சென்று கொண்டிருந்தது சென்னை போய் சேரும் பொழுது எங்கள் கவலையும் அந்த இருளை போல பின்தங்கிவிடாதா நிம்மதி காளையைப் போல அங்கே எங்களை வந்தடையாதா இருள் நிச்சயம் கூட வராது சென்னையில் காளைதான் இவ்வாறெல்லாம் பேதை மனம் தன்னை தேற்றிக்கொண்டே இருந்தது குஞ்சம்மாள் மூட்டையிலிருந்து வெற்றிலைப்பாக்கை எடுத்து எனக்கு கொடுத்து தானும் போட்டுக்கொண்டாள் எங்கள் அவர்களிலேயே கொஞ்சம்மாள் அதிக அழகு என்று பெயர் நல்ல சிவப்பு ஒற்றை நாடி தேகம் அவளுக்கு தெருவிலேயே ஒரு செல்வாக்கு உண்டு அன்று என்னவோ இன்னும் அதிகமாக அவள் ஒளிர்ந்து கொண்டிருந்தாள் அவள் முகத்தில் என்றுமே இல்லாத ஓர் இயக்கம் என்று முதன் முதலாக தென்பட்டதாலோ என்னவோ அவள் அழகு மிளர்ந்து தோன்றினாள் குஞ்சம்மாளுக்கு புஷ்பம் என்றால் பிராணன் யாரு கேலி செய்தாலும் லட்சியம் செய்ய மாட்டாள் தலையை மிஞ்சி பூ வைத்துக் கொள்ளுவாள் ஆனால் அன்று அவள் தலையில் வைத்துக் கொண்டிருந்த பூவை போல அது என்றும் சோபித்ததில்லை என்று என் கண்களுக்கு பட்டது வெற்றிலை காவி அவளுடைய உதடுகளில் அன்றுதான் அவ்வளவு சிவப்பாக பிடித்திருந்தது போல இருந்தது சோர்வில்தான் சௌந்தரியம் பரிமளிக்குமோ அல்லது கடைசியாக அணைவதற்கு முன்னால் இல்லை இல்லை குஞ்சம்மாள் அன்று என்னவோ அப்படி இருந்தால் வெற்றிலையை பாதி மென்று கொண்டே அம்பி உங்க அத்திம்பேருக்கு வாக்கப்பட்டு நான் என்ன சொகத்தை கண்டேன் என்றால் குஞ்சம்மாள் திடீரென்று அவளுடைய கண்களில் ஜலம் மலமளவென்று பெருகிற்று என்னைக்கும் பிடிவாதம் என்னைக்குமே சண்டை நான் அழாத நாள் உண்டா என் வாழ்வே அழுகையாக என்று உணர்ச்சி வேகத்தில் ஆரம்பித்தவள் சட்டென்று நிறுத்தி கொண்டாள் எதிலாவது நான் சொன்ன பேச்ச கேட்டதுண்டா எப்படியோ ஆயுசுடன் இருந்தால் போதும் என்று தோன்றிவிட்டது சென்ற தடவை உடம்புக்கு வந்தபோது இருவரும் வெகுநேரம் மௌனமாக இருந்தோம் ஆனால் மனசு மட்டும் மௌனமாக இருக்கவில்லை நல்ல நிசி வேலை வண்டியில் ஜனங்கள் உட்கார்ந்து கொண்டும் படுத்துக்கொண்டும் அநேக தினசாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள் வண்டி ஒரு சின்ன ஸ்டேஷனில் நின்றதும் சிலர் எழுந்து இறங்கி போவார்கள் மௌனமாக பிசாசுகளைப் போல அப்பொழுதுதான் தூங்கி எழுந்த சிலர் இதென்ன ஸ்டேஷன் என்று தலையை நீட்டி கேட்பார்கள் டாக்டர் ஒருவன் ஏதாவது ஒரு ஸ்டேஷன் பெயரை அரைகுறையாக தூங்கி வழிந்து கொண்டே சொல்லுவான் மறுபடியும் வண்டி பூரான் மாதிரி ஓட ஆரம்பிக்கும் சுமார் ஒரு மணிக்கு வண்டி விழுப்புரம் ஸ்டேஷனுக்குள் ஆர்ப்பாட்டத்துடன் போய் நின்றது அதுவரையிலும் வண்டியில் அமைதியும் நிசப்தமும் இருந்தன அந்த ஸ்டேஷனில் கூட்டமும் கூக்குரலும் அதிகமாயின அதுவரையில் காலியாகவே வந்த எங்கள் பலகையில் சாமான்கள் நிறைந்தன நகரத்தார் இனத்தைச் சேர்ந்த பெண்மணி ஒருத்தி பெண் குழந்தையும் புட்டியுமாக என் தமக்கையின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாள் அவள் அணிந்திருந்த முதல் தரமான வைரங்களுடன் அவள் முகமும் ஜொலித்துக் கொண்டிருந்தது ஏதோ ஒரு உள்ள பூரிப்பில் அவள் தன்னையே மறந்து தன் குழந்தையுடன் கொஞ்சினாள் வண்டி புறப்பட்ட சற்று நேரத்திற்கெல்லாம் என் தமக்கையின் பக்கம் தன் புன்னகை பூத்த முகத்தை திருப்பி எங்கிட்டு போறீங்கம்மா என்று கேட்டாள் என் தமக்கை சுருக்கமாக பட்டணம் என்றாள் நானும் அங்கேதாமா வரேன் என்று ஆரம்பித்து அந்த பெண் வரிசையாக கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருந்தாள் பிறகு தன் பக்கத்தில் இருந்த ஓலை பெட்டியிலிருந்து கொஞ்சம் மல்லிகைப்பூ எடுத்து குஞ்சம்மாளுக்கு கொடுத்தாள் என் தமக்கை மெய்சிலிர்த்து போனாள் வெகு ஆவளுடன் அந்த பூவை வாங்கி ஜாக்கிரதையாக தலையில் வைத்துக் கொண்டாள் அம்பாளே அந்த உருவத்தில் வந்து தனக்கு பூவை கொடுத்து கவலைப்படாதே உன் பூவிற்கு ஒரு நாளும் குறைவில்லை என்று சொன்னது போல எண்ணினாள் குஞ்சம்மாள் அதுவரையில் அவளுக்கு ஒவ்வொரு வார்த்தை பதில் சொல்லிக் கொண்டு வந்தவள் உடனே இழகி அவளிடம் சங்கதி பூராவும் சொன்னாள் மகாலட்சுமி போல இருக்கீங்கம்மா உங்களுக்கு ஒன்றும் குறவு வராது என்று அவள் சொன்னதை தெய்வ வாக்காக எடுத்துக்கொண்டு விட்டாள் குஞ்சம்மாள் அந்த ஆறுதலில் கொஞ்ச நேரம் அவளுடன் கவலை மறந்து பேசிக்கொண்டிருந்தாள் திடீர் என்று ஞாபகம் வந்துவிட்டது ஏதோ பெருத்த குற்றம் செய்தவள் போல திகில் அடைந்தாள் அய்யோ பைத்தியம் போல இப்படி சிரிச்சிண்டு பேசி என்று எண்ணியவள் போல அவள் கலவரம் அடைந்தது நன்றாக தெரிந்தது வண்டி போன வேகத்தில் விற்றென்று அடித்த காற்றிலும் அவளுடைய முகத்தில் வியர்வை தென்பட்டது ஆனால் எவ்வளவு நேரம்தான் கவலைப்பட முடியும் கவலையால் ஏற்பட்ட அசதியிலேயே எங்களை அறியாமல் கண்ணயர்ந்தோ தூக்கத்தில் நித்திரையும் நினைவு மறதியும் சேர்ந்துதான் வாழ்க்கைக்கு ஒரு சிறு போதையாகி தாபத்தை தணிக்கின்றனவோ வண்டி செங்கல்பட்டை நெருங்குகிற சமயம் வாரி சுரிட்டு கொண்டு எழுந்து உட்கார்ந்தோம் கிழக்கு வெளுத்து கொண்டிருந்தது வண்டி ஏதோ ஒரு குக்கிராமத்தை கடந்து போய்கொண்டிருந்த பொழுது கோழி கூவியது கூட காதில் வந்து பட்டது அப்பா விடியுமா என்கிற நினைப்பு ஒரு பக்கம் ஐயோ விடுகிறதே இன்னைக்கு என்ன வச்சிருக்கோ என்ற நினைப்பு மற்றொரு பக்கம் இரவின் இருட்டு அளித்திருந்த ஆறுதலை கொஞ்சம் கொஞ்சமாக தலை காட்டிய வெளிச்சம் பறிக்க வருவது போல இருந்தது எங்கேயோ கண்காணாத தூரத்தில் உருவடைந்த ஒரு காட்சியில் ஈடுபட்டவளாய் நிலைக்குத்திய பார்வையுடன் குஞ்சம்மாள் அசையாமல் உட்கார்ந்திருந்தாள் செங்கல்பட்டுல தால் பல் தேய்ச்சிட்டு காபி சாப்பிடுவோமா என்று கேட்டேன் எல்லாமே பட்டணத்துலதான் என்று சொல்லிவிட்டாள் குஞ்சம்மாள் பக்கத்தில் நகரத்தார் பெண் கவலையற்று தூங்கிக் கொண்டிருந்தாள் இதோ ஆயிற்று இதோ ஆயிற்று என்று சொல்வது போல வண்டி தாவி பறந்து கொண்டிருந்தது ஆனால் எங்களுக்கு என்னவோ பட்டணம் நெருங்க நெருங்க வண்டி வேண்டுமென்றே ஊர்வது போல இருந்தது எழும்பூர் வந்தது கடைசியாக ஸ்டேஷனில் யாரும் இல்லை அதாவது எங்கள் அத்தியும் பேர் இல்லை எல்லோரும் இருந்தார்கள் ஆனா அவர் ஸ்டேஷனுக்கு எதிரோக்காக வர வேண்டும் அங்கே எதிர்பார்ப்பது சரியில்லைதான் என்று அப்பொழுது தோன்றியது எனக்கு வீட்டுக்கு போனோம் வீடு பூட்டியிருந்தது உடம்பு சௌகரியமில்லை தான் சந்தேகமில்லை இப்பொழுது ஜெனரல் ஆஸ்பத்திரிக்கு போனோம் அரை மணி நேரம் துடித்த பிறகு குமாஸ்தா வந்தார் நீங்க கும்பகோணமா என்றார் ஆமாம் என்றேன் நோயாளி நேற்றிரவு இறந்து போய்விட்டார் என்று குமாஸ்தா சாவதானமாக சொன்னார் இறந்து அது எப்படி அதற்குள்ளா அப்பொழுதும் சந்தேகமும் அவநம்பிக்கையும் விடவில்லை சிவராமையர் ஆமா சார் ஒருவேளை சற்று இருங்கள் பிரேதத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சுருக்கமாக சொல்லிவிட்டு குமாஸ்தா தன் ஜோலியை கவனிக்கப் போனார் கொஞ்ச நேரம் கழித்து பிரேதத்தை பெற்றுக்கொண்டோம் அப்பொழுது அதை பார்த்தவுடன் நிச்சயமாயிற்று ஒரு வழியாக மனதில் இருந்த பயம் தீர்ந்தது திகில் தீர்ந்தது பிறகு விடிந்துவிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் வெளியான விடியுமா சிறுகதை முற்றும் கதை வாசித்தது உங்கள் ராஜசேகர் இந்த கதையினுடைய முடிவு நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு உங்க எல்லாத்துக்கும் நினைக்கிறேன் கணவன் உயிருக்கு எந்த ஒரு கெடுதலும் வரக்கூடாது நல்லபடியா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய மனைவி அதே நேரத்துல அந்த கணவனால பல துயரங்களை சோதனைகளை அனுபவிச்ச அந்த மனைவி இறந்துட்டாரு இறந்துட்டாரா இல்லையா இருக்காரா என்னாச்சுங்கிற மாதிரி ஒரே குழப்பத்திலேயே வந்தவங்க அவர் அவங்களுடைய உடலை பார்த்த உடனே அதாவது பிரேதத்தை பார்த்த உடனே அவங்களுடைய நிச்சயமா அவர் தெரிஞ்சிருச்சு ஓகே அவர் இறந்துட்டாருன்னு அதனால ஒரு பயமும் போயிடுச்சு திகிலும் வந்து தீர்ந்துருச்சு விடிந்து விட்டது இனி அவள் வாழ்க்கையே வாழ்க்கைக்கே ஒரு விடி வந்து விட்டது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதையை முடிச்சிருக்கிறதா எனக்கு தோணுது உங்களுக்கு வேற எந்த மாதிரி இந்த கதையினுடைய முடிவு உங்களுக்கு தோணுது அப்படிங்கிறத கமல்ல சொல்லுங்க